இந்த வருடம் எப்படியாவது சொந்த வீடு வாங்கிடணும், சொந்த நிலமாவது வாங்கிவிட வேண்டும் அப்படின்னு யோசனையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளை தவறவிடாமல் இந்த ஒரு 30 நிமிடத்தை நம்ம சரியாக பயன்படுத்தினோன்னா சொந்த வீடு அமைவதற்கான யோகம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சொந்த வீடு கட்டணம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசை, கனவு. அப்படி சொந்த வீடு அமையணும் அப்படின்னாலும் வீடு கட்டணும், பணம் சேரணும், கட்டிய வீட்டை முழுமையாக முடிக்கணும் அப்படின்னு நிறைய பிரார்த்தனை வைத்திருக்கவங்க கண்டிப்பாக இந்த நாளை தவறவே விடாமல் நம்ம இந்த விஷயத்தை இந்த 30 நிமிடத்தையும் சரியாக பயன்படுத்தினோன்னா நிச்சயமாக சொந்த வீடு அமையும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த வாஸ்து நாளில் இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை இந்த 30 நிமிடங்களில் உச்சரித்தாலே போதும். சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது நிச்சயமான நம்ம கனவு நினைவாகும் அப்படிங்கிறதான் உண்மை. பொதுவாகவே சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், தை மாதம், மாசி மாதம் அப்படின்னு 8 மாதங்களில் வரும் வாஸ்து நாட்களில் பூமி பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாஸ்து புருஷர் விழித்திருக்கும் நாட்கள் தவிர மற்ற சுப நட்சத்திரங்களில் வாஸ்து பூஜை செய்யலாம் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் குறிப்பாக வாஸ்து பூஜை செய்வதற்கு திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த வாஸ்து நாள்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆவணி அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த வாஸ்து நாளில்.